அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ops கையில் அதிமுக முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிச்சாமி மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி அமைகின்றதா? எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள் என அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி நேரடியாக சந்தித்து வந்தார்கள். அப்பொழுது பல மாவட்ட செயலாளர்களிடம் இந்த புத்தாண்டு நமக்கு இனிமையான புத்தாண்டாக அமையும், வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம், நம்பிக்கையோடு செல்லுங்கள் என வாழ்த்தி அனுப்பினாராம். மேலும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளை அழைத்து அவர்களோடு அரை மணி நேரம் ஆலோசனையில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தங்கமணி, வேலுமணி, அருணாச்சலம், செங்கோட்டையன், பொள்ளாச்சி ஜெயராமன் போன்றோர்களை அழைத்து அவர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார் என்று சொல்லப்பட்டு வருகிறது. அதாவது நாம் வரும் தேர்தலில் நீங்கள் எதிர்பார்த்தது போன்று பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் இயங்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்க உள்ளோம். நமது தலைமையில் தான் கூட்டணி. எனவே நீங்கள் அனைவரும் வெற்றிக்காக தொடர்ந்து உழைக்க வேண்டும், தைரியமாக சென்று வாருங்கள் என அவர்களுக்கு ஆறுதல் கூறினாராம். மேலும் தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள், நாங்கள் பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் இருந்து இதைத்தான் கூறி வருகிறோம், நீங்கள் தான் இதை கேட்க மறுத்து விட்டீர்கள். தற்பொழுது நாம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்பதில் நமக்குத்தான் லாபம். கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சி வலிமையாக உள்ளது, நாமும் வலிமையாக உள்ளோம். நாம் இருவரும் இணைந்தால் கொங்கு மண்டலத்தில் திமுகவால் எதுவும் செய்ய முடியாது. சமீபத்தில் செந்தில் பாலாஜி கொங்கு மண்டலத்தை தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து விட்டார். அதிமுகவின் பல நிர்வாகிகளை திமுகவில் இணைத்து விட்டார் என்ற குற்றச்சாட்டு எழுந்த வண்ணம் உள்ளது. இவற்றை அனைத்தையும் நாம் சமாளிக்க வேண்டும் என்றால் நாம் மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்தால் மட்டுமே சாத்தியமாகும் என அவர்களும் ஆலோசனை தெரிவித்தார்களாம். ஆனால் சி வி சண்முகம், ஜெயக்குமார் போன்றோர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வாக்கு இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே வேளையில் தென் தமிழகம், டெல்டா பகுதி மற்றும் வட தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு குறிப்பிட்ட செல்வாக்கு இல்லை. தென் தமிழகத்தில் திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சிக்கு செல்வாக்கு உள்ளது. ஆனால் வட தமிழகம், டெல்டா பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த வகையிலும் செல்வாக்கு இல்லை. மேலும் நாம் தொடர்ந்து தோல்வி அடைந்து வந்ததற்கு சிறுபான்மையினர்களினுடைய பன்னெண்டு சதவீத வாக்குகளை இழந்ததும் ஒரு காரணம். எனவே இவற்றை மனதில் வைத்து மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்கலாமா வேண்டாமா என்பதை குறித்து தீர்க்கமாக ஆலோசித்து முடிவெடுங்கள் என கூறியதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியோ மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி என்பதில் உறுதியாக உள்ளாராம். அதற்கு முக்கிய காரணம் இரட்டை இலை சின்னம் தொடர்பான வழக்கு தற்பொழுது நீதிமன்றத்தில் உள்ளது. வரும் பதிமூணாம் தேதி மீண்டும் விசாரித்து தீர்ப்பு வழங்கப்பட உள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் இரட்டை இலை சின்னம் கிடைத்தால் அது அவருக்கு மிகுந்த அனுகூலமாக இருக்கும். ஒருவேளை கிடைக்கவில்லை என்றால் தற்பொழுது பெற்ற வாக்கு வங்கியை கூட அவர்களால் பெற முடியாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ இரட்டை இலை சின்னம் கிடைக்கவில்லை என்றால் ops தான் காரணம் என கைகாட்டிவிட்டு நிர்வாகிகளை தன்னோடு வைத்துக் கொள்வார். ஒருவேளை இரட்டை இலை சின்னம் கிடைக்கவில்லை என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு அதோகதிதான். எனவே இவற்றை உணர்ந்து தான் பாரதிய ஜனதா கட்சியோடு இணக்கமாக இருந்து வருவது போன்று காட்டிக்கொள்கிறார். மேலும் அதனால்தான் கூட்டணிக்கும் சம்மதித்துள்ளார். இரட்டை இலை சின்னத்தை பெறும் வரையில் அவர் அவ்வாறுதான் செய்து வருவார். இரட்டை இலை சின்னம் அவருக்கு தேவை என்பதனால் தான் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைக்க ஒப்புக்கொண்டார் என கூறி வருகிறார்கள். மேலும் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமையோ அண்ணாமலையை சிறிது காலம் அமைதியாக இருக்க சொல்லி கேட்டுக்கொண்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அண்ணாமலை லண்டனில் இருந்து வந்த பின்பு மிகப்பெரிய போராட்டத்தையோ ஆர்ப்பாட்டத்தையோ முன்னெடுக்கவில்லை. மேலும் அதிமுகவை பற்றியும் அவர் பெரிதாக பேசவில்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு சமீப காலத்தில் இணக்கமாகவே செயல்பட்டு வருகிறார். இதற்கு காரணமே அமித்ஷா தான். பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் நீங்கள் கொடுத்த ஆலோசனையில்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டது. தமிழகத்தில் ஒரு பத்து தொகுதிகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் நாம் மத்தியில் நிதிஷ்குமாரையோ சந்திரபாபு நாயுடுவையோ நம்பி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தற்பொழுது இவர்களை நம்பித்தான் நாம் அரசியல் செய்ய வேண்டி உள்ளது. எனவே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலிலாவது நாம் வெற்றி பெற்று மாநிலங்கள் அவைக்கு ஒரு வலிமையை உருவாக்க வேண்டும். இதிலும் நாம் கோட்டை விட்டு விட்டோம் என்றால் அதற்குள்ளாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முறையில் மூன்று ஆண்டுகள் காத்து கொண்டிருக்க வேண்டும். எனவே அதுவரையிலும் காத்து கொண்டிருப்பது கட்சிக்கு நல்லதல்ல. அதனால் அதிமுகவோடு கூட்டணி அமைப்பதே சிறந்தது என முடிவெடுத்துள்ளதாகவும், எனவேதான் அண்ணாமலை அவர்களை அமைதியாக இருக்க சொல்லி இருப்பதாகவும், மேலும் அண்ணாமலை அவர்களை தமிழக தலைவர் பதவியிலிருந்து வெளியேற்றிவிட்டு அவருக்கு தேசிய பதவியை வழங்கிவிட்டு அதற்கு பதிலாக தமிழக கட்சிகளோடு இணக்கமாக செயல்படக்கூடிய ஒரு தலைவரை நியமிக்கலாமா என்று கூட பாரதிய ஜனதா கட்சி ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.